ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் கரூர் கிளை சங்கத்தின் சார்பாக 30.4.2024 மதியம் 12 மணி அளவில் ஞானியர்களையும் சித்தர்களையும் பூஜித்த நோய் தீர்க்கும் தாகத்தை தணிக்கும் நீர்மோர் மினி பேருந்து நிலையம் அருள்மிகு விநாயகர் ஆலயம் கரூரார் சந்நிதி முன்புற வளாகத்தில் 900 நபர்களுக்கு வழங்கப்பட்டது. உபயதாரர் திருமதி கவிதா புஷ்பராஜ், உயர் திரு லக்ஷ்மி நாராயணன் அவர்கள் நிறுவனம் மற்றும் குடும்பத்தார். இவர்களும் இவர்களது குடும்பத்தினர்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். அன்னதான அருட்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு பழனிசாமி 9095516455. நன்றி, வணக்கம்.